மனிதன் பிறக்கும் நாளிலிருந்து வாழ்வதற்கு தேவையான அடிப்படைச் சூழலை உருவாக்கிக் கொள்வதில் வருமானம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவரின் உழைப்பு, திறமை, சொத்து, முதலீடு அல்லது தொழில் வாயிலாக கிடைக்கும் பணமே வருமானம். இந்த வருமானம் எவ்வாறு உள்ளது, எவ்வளவு அளவுக்கு உள்ளது என்பதே அவரின் வாழ்க்கைத் தரத்தையும் நிர்ணயிக்கிறது. வாழ்க்கைத் தரம் என்பது வெறும் ஆடம்பர வசதிகளை மட்டுமல்ல, அது உணவு, உடை, குடியிருப்பு போன்ற அடிப்படை தேவைகளை தாண்டி கல்வி, மருத்துவ வசதி, சுகாதாரம், போக்குவரத்து, சமூக அந்தஸ்து, மனநிம்மதி ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியது. வருமானம் அதிகமாக இருந்தால் ஒருவரின் அடிப்படை தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். அவர்கள் சத்தான உணவு உண்ணவும், தரமான உடைகள் அணியவும், வசதியான வீடுகளில் வசிக்கவும் முடிகிறது. அதிக வருமானம் பெற்ற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த பள்ளி, கல்லூரிகளில் கல்வி அளிக்க முடிகிறது. நல்ல கல்வி பெற்ற அடுத்த தலைமுறை அதிக வாய்ப்புகளும் உயர்ந்த வாழ்க்கை தரமும் பெறுகிறது. அதேபோல மருத்துவ வசதிகளும் வருமானத்தை பொறுத்தே அமைகின்றன. அதிக வருமானம் கொண்டவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் தரமான சிகிச்சை பெற முடியும். குறைந்த வருமானம் உள்ளவர்கள் அரச மருத்துவமனை மீது மட்டுமே சார்ந்து இருக்க நேரிடுகிறது. இவ்வாறு வருமானம் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் தீர்மானிக்கிறது. வருமானம் அதிகமானவர்களுக்கு பொருளாதார பாதுகாப்பும் மன நிம்மதியும் கிடைக்கின்றன. எதிர்காலத்திற்காக சேமிக்கவும் முதலீடு செய்யவும் முடிகிறது. இதனால் ஓய்வு பெற்ற பின்பும் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். மேலும் அதிக வருமானம் ஒருவர் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தையும் மதிப்பையும் அளிக்கிறது. நல்ல வீடு, வாகனம், ஆடம்பர வசதிகள், விருந்தோம்பல் ஆகியவை அவர்களை சமூகத்தில் மதிப்பிற்குரியவர்களாக ஆக்குகின்றன. சமூக சேவைகளிலும் அவர்கள் பங்களிக்க முடிகிறது. ஆனால் வருமானம் அதிகமிருப்பதால் மட்டுமே வாழ்க்கைத் தரம் மேம்படும் என கருத முடியாது. சிலர் அதிக வருமானம் சம்பாதித்தாலும் வேலை அழுத்தம், போட்டி, மன அழுத்தம் ஆகியவற்றால் உடல் நலத்தை இழக்கிறார்கள். சிலர் வீண் செலவழிப்பதால் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்காது. சிலர் வருமானத்தை ஆடம்பரத்திற்கே செலவழித்து கல்வி, சுகாதாரம், சேமிப்பு போன்றவற்றை புறக்கணிக்கிறார்கள். இதனால் வாழ்க்கை தரம் குறைந்து விடுகிறது. ஆகவே வருமானத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதே வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயிக்கும் முக்கிய அம்சமாகும். ஒரு சமூகத்தின் பெரும்பாலான மக்களின் வருமானம் உயர்ந்தால் அந்த சமூகத்தின் வாழ்க்கை தரமும் மேம்படும். சாலைகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், வேலை வாய்ப்புகள் ஆகியவை அதிகரிக்கும். இதனால் நாடு முழுவதும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஆனால் சிலருக்கே அதிக வருமானமும் பலருக்கு குறைவான வருமானமும் இருந்தால் சமுதாயத்தில் சமத்துவமின்மை உருவாகிறது. இது சமூக பிரச்சினைகளையும் அதிருப்தியையும் தோற்றுவிக்கும். ஆகையால் வருமானத்தை சரியாக நிர்வகிப்பது மிகவும் அவசியமானது.
சிக்கனமாக செலவழித்து, சேமிப்பு பழக்கத்தை வளர்த்து, கல்வி மற்றும் திறன்களை மேம்படுத்தி வருமானத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும். குடும்ப நலன், மருத்துவம், சமூக பங்களிப்பு ஆகியவற்றிலும் பணத்தை ஒதுக்க வேண்டும். வருமானம் உயர்ந்ததாலேயே வாழ்க்கை தரம் மேம்படாது. அந்த வருமானத்தை நியாயமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்தினால்தான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும்.